வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவின் தலைப்பு உண்மை விளக்கம் சாத்திர நூல் விளக்க உரை பகுதி 4. மொத்தம் 54 செய்யுள்களை கொண்ட உண்மை விளக்கம் என்ற சாத்திர நூலில் உள்ள விநாயகர் காப்புச் செய்யுளை கூறி அதற்கான சுருக்கமான விளக்கங்களை முந்தைய பதிவுகளில் விளக்கிவிட்டேன். பார்க்காத அன்பர்கள் முந்தைய பதிவுகளை கேட்டுவிட்டு இந்த பதிவிற்குள் நுழையுங்கள் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். காப்புச் செய்யுள் நீங்களாக மொத்தம் 53 செய்யுள்கள் இந்த நூலில் இருக்கின்றன. இன்று முதல் உண்மை விளக்கம் என்ற நூலிற்குள் முறையாக பயணிக்கப் போகின்றோம். இனி வரும் காலங்களில் பதிவுகளை துவங்கும் முன்பாக முன்பு கூறப்பட்ட விநாயகர் காப்புச் செய்யுளை ஓதிய பிறகு பதிவினை துவங்கலாம் என்று கருதுகின்றேன். விநாயகர் காப்புச் செய்யுளை பார்ப்போம். வன்மை தரும் ஆகம நூல் வைத்த பொருள் வலுவா உண்மை விளக்கம் உரை செய்ய தின் மதம் சேர் அந்தி நிற தந்திமுகத் தொந்தி வயிற்று ஐங்கரனை பந்தமர புந்தியில் வைப்பாம் என்பதுதான் அந்த விநாயகர் காப்புச் செய்யுள். நூலாசிரியரான திருவதிகை மனவாசகம் கடந்தாரின் திருவடிகளை போற்றி பணிந்து நூலிற்குள் பயணிக்க துவங்குகிறேன். உண்மை விளக்கம் என்ற சாத்திர நூல் எந்த முறையில் அமைக்கப்பட்டிருக்கின்றது என்று முன்னரே கூறிவிட்டேன். நூலின் ஆசிரியர் மனவாசகம் கடந்தார் சீடனாக இருந்து தன் குருநாதரான மெய்கண்டாரிடம் சில வினாக்கள் கேட்டு அதற்கு மெய்கண்டார் விடை கூறுவது போல இந்த நூலை மனவாசகம் கடந்தார் அமைத்திருக்கின்றார் என்றும் கூறியிருந்தேன். தற்போது அதற்கான நேரம் வந்துவிட்டது. மனவாசகம் கடந்தார் வினாக்களை மெய்கண்டாரிடம் கேட்க வேண்டும். வினாக்களை கேட்கும் முன்பாக தன்னுடைய குருநாதரான மெய்கண்டாரை போற்றி புகழ்ந்து பாடுகின்றார் மனவாசகம் கடந்தார். இதுதான் நூலின் முதல் செய்யுள். அந்த செய்யுளை தற்போது கூறுகிறேன். பொய் காட்டி பொய் அகற்றி போதானந்த பொருளாம் மெய்காட்டும் மெய்கண்டாய் விண்ணப்பம் பொய்காட்டா மெய்யா திருவெண்ணை வித்தகா சுத்தவினா ஐயா நீதான் கேட்டருள் என்பதுதான் நூலின் முதல் செய்யுள்.
வழக்கம் போல செய்யுளில் உள்ள வார்த்தைகளைக் கண்டு மிரள வேண்டாம், மிக மிக எளிமையாக விளக்குகின்றேன். நூல் ஆசிரியரான மனவாசகம் கடந்தார் தன்னுடைய குருநாதரான மெய்கண்டாரிடம் சென்று தான் எதற்காக உங்களை நாடி வந்திருக்கின்றேன் என்பதை மிக மிக பணிவாக கூறுகின்றார். சான்றோர்களை உயர்ந்தோர்களை சென்று அணுகி உரையாடும் பொழுது எப்படி அணுக வேண்டும், அதிலும் குறிப்பாக ஒரு சீடன் தன் குருநாதனை எப்படி அணுக வேண்டும் என்பதற்கு இந்த செய்யுள் மிகச்சிறந்த சான்று என்று கூறலாம். சான்றோர்களிடம் அல்லது உயர்ந்தோர்களிடம் சென்று எனக்கு சில ஐயங்கள் இருக்கின்றன, அவைகளை தீர்த்து வையுங்கள் என்று நேரடியாக கேட்பதில் தவறு ஏதுமில்லை. ஆனால் அது சிறப்பும் அல்ல, நம்முடைய மரபும் அல்ல. எனவே அகங்காரம் முற்றாக தணிந்த நிலையில் மிக மிக பணிவாக வேண்டுகோளை முன் வைப்பது சிறப்பு. வினாக்களை அல்லது வேண்டுகோளை முன் வைப்பதற்கு முன்பாக நாம் நாடுகின்ற சான்றோர் அல்லது குருவின் சிறப்பினை கூறி அதன் பிறகு வினாக்களை கேட்பது என்பது மிகவும் சிறந்த அணுகுமுறை. இந்த நூலின் ஆசிரியர் மனவாசகம் கடந்தார் தான் கேட்க வந்த வினாக்களை கேட்பதற்கு முன்பாக தன்னுடைய குருவான மெய்கண்டாரை எப்படி போற்றி பணிகின்றார் என்று பாருங்கள். இந்த அணுகுமுறையை நாமும் நம் குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். இன்றைய கால குழந்தைகளுக்கு யாரை எப்படி அணுகுவது, எந்த வார்த்தைகளை பயன்படுத்தி உரையாடுவது என்றே தெரியவில்லை. எவ்வாறு ஒரு உரையாடலை துவக்க வேண்டும் என்பதை குழந்தைகளுக்கு கற்றுத்தருவது நம்முடைய பொறுப்பு என்று உணருங்கள். அவ்வாறு உரையாடும் பொழுது துளியும் தன் முனைப்பு இன்றி பாசாங்குகளின்றி பணிவுடன் கேட்க வேண்டும் என்பதை குழந்தைகளுக்கு வலியுறுத்தி கூற வேண்டும். முன்பு கூறப்பட்ட முதல் செய்யுளில் மனவாசகம் கடந்தார் வினாக்களையே கேட்கவில்லை. நான் வினாக்களை கேட்கப் போகின்றேன் என்று மட்டும்தான் கூறுகின்றார். அதையும் கூட எவ்வளவு பணிவாக கூறுகின்றார் என்று பாருங்கள். இந்த செய்யுளின் முதல் மூன்று வரிகளில் தன்னுடைய குருநாதரின் சிறப்பையும் மேன்மையையும் கூறி சில வினாக்கள் கேட்கப் போகின்றேன் என்கின்றார். செய்யுளின் இறுதி வரியில் என்னுடைய இந்த வினாக்களுக்கு விடைகளை கூறி அருள வேண்டும் என்று பணிவுடன் கோரிக்கை வைக்கின்றார் மனவாசகம் கடந்தார். மனவாசகம் கடந்தார் தன்னுடைய குருவான மெய்கண்டாரை எப்படி சிறப்பித்து போற்றுகின்றார் என்று முதலில் பார்ப்போம். இதற்கு பெயர் முகஸ்துதி அல்ல, முழு ஒப்படைப்பு என்று புரிந்து கொள்ளுங்கள்.
பொய்காட்டி பொய் அகற்றி போத ஆனந்த பொருளாம் மெய்காட்டும் மெய்கண்டாய் என்று அழைக்கின்றார் மனவாசகம் கடந்தார். அதாவது, எனக்கு எது பொய் என்று முதலில் காட்டினாய், அவ்வாறு காட்டிய பின்னர் அந்த பொய்யை என்னிடமிருந்து அகற்றினாய், பிறகு மெய்ப்பொருளாக இருக்கின்ற சிவத்தை எனக்கு காட்டினாய் என்கின்றார் மனவாசகம் கடந்தார். செய்யுளில் போத ஆனந்த பொருள் என்று வருவதுதான் மெய்ப்பொருளாகிய சிவத்தை குறிக்கின்றது என்று புரிந்து கொள்ளுங்கள். என்றுமே நிலைத்திருக்கின்ற முற்றறிவு உடைய ஆனந்த பொருளான ஒன்றை குறிக்கின்ற வார்த்தைதான் போத ஆனந்த பொருள் என்ற வார்த்தை. போதம் என்றால் முற்றறிவு உடையவர் என்று பொருள். ஆனந்தம் என்றால் பேரின்ப வடிவினன் என்று பொருள். இந்த இரண்டும் சிவத்தின் உண்மை இயல்புகள். என்றும் நிலைத்து இருக்கின்ற ஒன்று சிவம், முற்றறிவு உடையது சிவம், ஆனந்தமயமானது சிவம். எனவே போத ஆனந்த மெய்ப்பொருள் என்றால் அது சிவத்தை குறிக்கின்ற சிறப்புச் சொல் என்று புரிந்து கொள்ளுங்கள். இதைத்தான் வடமொழியில் சத் கூட்டல் சித் கூட்டல் ஆனந்தம், அதாவது சச்சிதானந்தம் என்று கூறுகின்றார்கள். இவ்வாறு மெய்ப்பொருளாகவும் முற்றறிவு பொருளாகவும் ஆனந்த பொருளாகவும் இருக்கின்ற சிவத்தை உணர்ந்து அனுபவித்த ஒருவரால் மட்டுமே பிறருக்கு மெய்ப்பொருளை காட்டி உணர்த்த இயலும். இந்த நிலையில் உள்ளவர்தான் தன்னுடைய குருநாதரான மெய்கண்டார் என்று மனவாசகம் கடந்தார் கூறுகின்றார். மெய்ப்பொருளான சிவத்தை அனுபவித்த குருநாதனே, உங்களிடம் ஒரு விண்ணப்பம் என்று கூறுகின்றார். விண்ணப்பம் என்ற சொல் மிக மிக பணிவான வேண்டுகோள் என்ற பொருளை உடைய ஒரு உயரிய சொல். நம்மை காட்டிலும் உயர்ந்தோர் அல்லது சான்றோர்களிடம் முறையிடும் பொழுது விண்ணப்பம் என்று கூறுவதுதான் மிக மிக பொருத்தமாக இருக்கும் என்று தெரிந்து கொள்ளுங்கள். இதன் பிறகு திருவெண்ணெய்நல்லூர் என்ற ஊரில் இருந்து கொண்டு அருள்மழை பொழியும் வித்தகனே என்று மெய்கண்டாரை அழைக்கின்றார் மனவாசகம் கடந்தார். வித்தகன் என்றால் அறிவில் சிறந்தவன் அல்லது அறிவில் மெய்ப்பொருளான சிவத்தை அனுபவித்தவன் என்று பொருள். செய்யுளின் இறுதி வரியில் சுத்த வினா ஐயா நீதான் கேட்டு அருள் என்று கூறுகின்றார். அதாவது சுத்த வினாக்கள் சிலவற்றை கேட்கின்றேன், அதற்கு தயை கூர்ந்து விடை கூறுங்கள் என்று கேட்கின்றார் மனவாசகம் கடந்தார். நமக்கு இங்கே எழுகின்ற கேள்வி என்னவென்றால், அது என்ன சுத்த வினா? வினா என்று கூறாமல் சுத்த வினா என்று கூறுவதன் பொருள் என்ன என்பதுதான். தமிழ் இலக்கணத்தில் வினாக்களில் பல வகை இருக்கின்றன. முக்கியமான மூன்று பிரிவுகள்: ஒன்று ஐய வினா, இரண்டு அறியான் வினா, மூன்று அறிவினா.
ஐய வினா என்றால் ஏதேனும் ஒன்றை பற்றிய செய்தி முழுமையாக நமக்கு தெரியவில்லை, அரை குறையாக தெரிகின்றது, சந்தேகங்கள் இருக்கின்றன. இதனை அறிந்து தெளிவு பெறுவதற்கு கேட்கும் வினா ஐய வினா என்று அழைக்கப்படும். அறியான் வினா என்றால் ஏதேனும் ஒன்றை பற்றிய செய்திகள் துளியும் கூட நமக்கு தெரியாத நிலையில் கேட்கப்படும் வினா அறியான் வினா என்று புரிந்து கொள்ளுங்கள். அறிவினா என்பது வினாக்களுக்கு உரிய விடை நமக்கு தெரியும், அந்த விடை பிறருக்கு தெரிந்திருக்கின்றதா என்ற நோக்கத்தில் கேட்கப்படும் வினா அறிவினா என்று அழைக்கப்படும். ஒரு ஆசிரியர் மாணவரிடம் கேட்கும் வினா அறிவினா என்ற வகையைச் சார்ந்தது. இங்கு மனவாசகம் கடந்தார் தன்னுடைய குருநாதரான மெய்கண்டாரிடம் கேட்கும் வினா எந்த வகை? மனவாசகம் கடந்தார் மெய்ப்பொருளான சிவத்தை அனுபவித்தவர் என்பதை மறக்காமல் நினைவில் கொள்ளுங்கள். ஆனாலும் அவர் தன் குருநாதரிடம் வினாக்களை கேட்பது அவருக்காக அல்ல, நமக்காக என்று புரிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய சார்பாக வினாக்களை மனவாசகம் கடந்தார் மெய்கண்டாரின் முன்பு வைக்கின்றார் என்று புரிந்து கொள்ளுங்கள். நமக்கு மெய்ப்பொருளான சிவம் குறித்து முழுமையான உண்மைகள் தெரியாது, முப்பொருள் உண்மைகளும் தெரியாது, அரை குறை அறிவினை வைத்திருக்கின்றோம். எனவே மெய்ப்பொருள் குறித்து சந்தேகங்களை எழுப்புவது நம்முடைய இயல்பு. எனவே நம் சார்பாக மனவாசகம் கடந்தார் கேட்கும் வினாக்கள் ஐய வினா என்று புரிந்து கொள்ளுங்கள். இங்கே நான் ஐய வினா என்று கூறியிருப்பது நமக்குத்தான் என்று புரிந்து கொள்ளுங்கள், மனவாசகம் கடந்தாருக்கு அல்ல என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த நூலின் முதல் செய்யுளில் சுத்த வினாக்கள் சிலவற்றை மெய்கண்டாராகிய தங்களின் முன்பாக வைக்கின்றேன் என்று கூறுகின்றார் மனவாசகம் கடந்தார். சுத்த வினா என்றால் என்ன என்று பார்ப்போம். முப்பொருள் உண்மைகளைப் பற்றி அறிந்து கொள்ளும் நோக்கில் கேட்கப்படும் வினா என்பதாலும், அனாதியே ஆணவமல தொடர்பு இல்லாத பரிசுத்த பதியை பற்றிய வினா என்பதாலும், இந்த வினாக்கள் நம்முடைய மனதில் உள்ள குற்றங்களை நீக்கி நம்மை சுத்தனாக்கும் வினா என்பதாலும் சுத்த வினா என்று கூறினார். சீடன் கேட்கின்ற வினாக்களின் தரத்தை வைத்தே சீடனின் நிலையை நன்கு அறிந்து கொள்ளலாம். எனவே சுத்த வினாக்களை கேட்கும் மனவாசகம் கடந்தாரும் சுத்த நிலை எய்தியவர் என்று புரிந்து கொள்ளுங்கள். செய்யுளின் இறுதி வரியில் மனவாசகம் கடந்தார் என்ன கூறுகிறார்? ஐயா மெய்கண்டாரே, தங்கள் முன்பாக சுத்த வினாக்கள் சிலவற்றை வைத்திருக்கின்றேன். அந்த வினாக்களுக்கு உரிய விடையை தயை கூர்ந்து அருள வேண்டும் என்று கேட்கின்றார்.
எனவே முதல் செய்யுளின் ஒட்டுமொத்த திரண்ட கருத்து என்னவென்றால், மெய்கண்டாரே, மெய்ப்பொருள் குறித்த அல்லது முப்பொருள் உண்மைகள் குறித்த சில சுத்த வினாக்களை உங்களின் முன்பாக வைத்திருக்கின்றேன், தயை கூர்ந்து விடை கூறி அருளுங்கள் என்பதுதான் செய்யுளின் திரண்ட கருத்து. செய்யுளின் முற்பகுதியில் தன் குருநாதரை போற்றி சிறப்பித்துவிட்டு வினாக்கள் கேட்கப் போவதாக கூறுகின்றார் மனவாசகம் கடந்தார். அவ்வாறு குருநாதரை போற்றும் பொழுது பொய் காட்டி பொய் அகற்றி போத ஆனந்த பொருளாம் மெய்காட்டும் மெய்கண்டாய் என்று அழைக்கின்றார். இந்த வரிகளில் பொய் காட்டி பொய் அகற்றி என்று வருகிறது. இதன் பொருள் என்ன? உலக வழக்கில் பொய் மெய் என்று இரு வார்த்தைகள் வழக்கத்தில் இருக்கின்றன. இல்லாத ஒன்றை பொய் என்றும் இருக்கின்ற ஒன்றை மெய் என்றும் கூறி பழகிவிட்டோம். ஆனால் பொய் என்றால் இல்லாதது அல்ல, நிலை இல்லாதது, மாற்றத்திற்கு உட்பட்டது என்று பொருள். இதைப்போல மெய் என்றால் உள்ளது என்று பொருள் அல்ல, என்றும் மாறாமல் ஒரே நிலையில் இருப்பது என்று பொருள். நாம் நம்முடைய கண்களால் காணுகின்ற அனைத்துமே பொய்ப்பொருள், அதாவது நிலையில்லாத பொருள். நாம் நம்முடைய கண்களால் காண இயலாத பரம்பொருள் மெய், அதாவது என்றும் உள்ள சச்சிதானந்த பொருள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். மனவாசகம் கடந்தார் தன்னுடைய குருநாதரை நோக்கி, எனக்கு பொய்யை காட்டினாய், அதன் பிறகு பொய்யை அகற்றினாய் என்று கூறுகிறார். அதாவது எவையெல்லாம் நிலையற்ற பொருட்களோ அவைகளை எனக்கு காட்டினாய். அவ்வாறு காட்டிய பிறகு அந்த பொய் பொருட்களின் மீதான என்னுடைய பற்றினை அகற்றினாய் என்று கூறுகிறார். இவ்வாறு பொய்யை காட்டி பொய்யை அகற்றிய பின்பு மெய்ப்பொருளாக இருக்கின்ற சிவத்தை அல்லது போத ஆனந்த பொருளை காட்டினாய் என்று கூறுகிறார். பொய்காட்டி பொய் அகற்றி என்று கூறிய பிறகு பொய்காட்டா மெய்கண்டாய் என்று மீண்டும் கூறுகின்றார். இது என்ன குழப்பம்? முதல் வரியில் பொய் காட்டி என்றார், தற்போது பொய் காட்டா மெய்யா என்று கூறுகிறார். இதில் எது சரி? பொய்யை காட்டுகின்றாரா அல்லது காட்டவில்லையா என்பதுதான் நம்முடைய குழப்பம். முன்பு குருநாதர் பொய்யை காட்டியது பொய்ப்பொருள் எது என்று உணர்த்துவதற்காக. இறுதியாக வருகின்ற பொய் காட்டா என்பது குருநாதர் மெய்ப்பொருளான சிவத்தை மட்டுமே காட்டுபவர், பொய்ப்பொருளை காட்டாதவர் என்று பொருள்.
இந்த அடிப்படை புரிதல்களுடன் முதல் செய்யுளை மீண்டும் ஒரு முறை வாசித்து பாருங்கள். பொருள் எளிதாக விளங்கிவிடும். பொய் காட்டி பொய் அகற்றி போத ஆனந்தப் பொருளாம் மெய்காட்டும் மெய்கண்டாய் விண்ணப்பம் பொய்காட்டா மெய்யா திருவெண்ணை வித்தகா சுத்தவினா ஐயா நீதான் கேட்டருள் என்பதுதான் அந்த முதல் செய்யுள். இந்த முதல் செய்யுளின் வாயிலாக தன்னுடைய நோக்கத்தை மனவாசகம் கடந்தார் கூறிவிட்டார். இனி வரும் செய்யுள்களில்தான் சுத்த வினாக்களை மனவாசகம் கடந்தார் நம் சார்பாக கேட்கப் போகின்றார். என்னென்ன வினாக்கள் மனவாசகம் கடந்தாரால் முன்வைக்கப்பட்டன, எத்துணை வினாக்கள் முன்வைக்கப்பட்டன என்பதை வரும் அடுத்த பதிவில் கூறுகின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.